சந்தியாராகம் சீரியல் என்ன எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தனா மாயாவை கூப்பிட்டு, இங்கே பாரு, நீ தான் இந்த வேலையை பண்ணியா? இந்த ஃபோட்டோவை நானும் கதிரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி நீ தான் ரெடி பண்ணியிருக்கல்ல, உனக்கு என்ன தான் பிரச்சனை? என் வாழ்க்கையே கெடுத்த என் நிம்மதி சந்தோஷம் எல்லாமே உன்னால் போயிடுச்சு. இந்த மாதிரி நீ ஃபோட்டோவை ரெடி பண்ணி வச்சா நான் உன்னோட சந்தோஷமாக வாழ்ந்துருவேன் அப்படிங்கிறதுனால தானே செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை தூக்கி போட்டு உடச்சிடுறாங்க. அப்போ கதிர் அந்த இடத்துல வந்துடுறாங்க. இல்லை தனா, நான் இந்த மாதிரி செய்யவே இல்லை, யாரோ என்னை வேணும்னே மாட்டி விடுறதுக்காக செஞ்சுருக்காங்கன்னொன்னே, பொய் சொல்லாத மாயா, எல்லாத்தையும் நீ தான் பண்ணியிருக்க, வேணும்னே பண்ணியிருக்க, உன்னால தான் என் குடும்ப நிம்மதியே போயிடுச்சு, என் அம்மா அப்பாவும் பிரிஞ்சிருக்காங்க, என் நினச்ச வாழ்க்கையும் எனக்கு கிடைக்கல, என் வாழ்க்கையே நாசம் பண்ணது நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே பத்மாவும் பார்வதியும் ஏன் மாயா அந்த மாதிரியெல்லாம் பண்ணுற, இது உன்னோட வேலை தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் பண்ணவே இல்லை, யாரோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு மாயா வந்து அடித்து பேசவும், பாட்டி இங்கே பாரு, இதெல்லாம் வந்து ஜானகி வந்தாலும் நம்ம பேசிக்கலாம், அவசரப்படாத அப்படின்னோடனே, இன்றைக்கி நான் ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னோடனே மாயா வந்து கையை பிடிச்சி நான் எதுவுமே பண்ணலை தானா அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு என் கையை விடு முதல்ல அப்படின்னு சொல்லி பலார்னு ஒரு அரை கன்னத்தில் விட்டு வீட்டை விட்டு வெளியில் முதல்ல போ அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் வெளில தள்ளி விட்டுறாங்க. கதிரை இங்கே பாரு, எதுக்கு அவளை இப்போ அடிக்கிற, அவள் என்ன தப்பு பண்ணா அப்படின்னு கேட்க தனாட்டா, இங்கே பாரு, இந்த அடி உனக்கு விழ வேண்டியது, உன் மேலெல்லாம் என் கை படக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் உன் மேலே நான் கை வைக்கல, உனக்கு சேர்த்து தான் இந்த அடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இனிமேல் இங்கே என் மூஞ்சிலே முழிக்கக்கூடாது அப்படின்னு உள்ளே போயிடுறாங்க எல்லாருமே. அந்த நேரம் பார்த்து கதிர் மாயாவை தூக்கி விட்டு, அவள் ஏதாவது பேசிட்டு போகிறான், நீ உள்ளே பட்டு நீ வந்து இரு அப்படின்னோடனே, இல்லை கதிர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோயிலுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜானகி வராங்க, ரொம்ப சந்தோஷமாக வராங்க, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுச்சிங்கிற மாதிரி. அப்போ உள்ளே வந்தோடனே ஃபோட்டோ உடஞ்சிருக்கு, அதை வந்து கதிர் வந்து எடுத்துகிட்டு போயிடுறாரு. அங்கே கீழே கண்ணாடி மட்டும் இருக்குது. என்ன இது, ஏதோ உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்ட கேட்க, அந்த இடத்துல பத்மா பார்வதி ரெண்டு பேரும் வந்தோடனே, என்ன இது, ஏதாவது கிளாஸ் ஏதாவது உடஞ்சிருச்சா, கண்ணாடியாக இருக்குது அப்படின்னோடனே கதிர் அங்கேருந்து வந்து என்னடா நடந்துச்சு நீயாவது சொல்லு அப்படின்னோடனே, எல்லாம் தனா தான் மாயாவை போட்டு அடிச்சிட்டா அப்படின்னு சொன்னோன்னே, என்னது அடிச்சாளா அப்படின்னோடனே தனாவை கூப்பிடுறாங்க. ஜானகி தனாவை கூப்பிட்டு நீ அடிச்சியா மாயாவை அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம் நான் தான் அடித்தேன் அப்படின்னோடனே பலார் பலார்னு ரெண்டு அறை கன்னத்திலே விடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு, மாயாவை அடிக்கிற வேலைலாம் வச்சுக்கிட்டு உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? நானே அவளை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இங்கே கொண்டு வந்து சேர்த்து உங்கள் அப்பாவை ஏற்றுக்க வச்சேன், நீ எப்படி அவளை வீட்டை விட்டு வெளில போக சொன்ன? நான் தான் அடித்து துரத்துனேன், இப்போ என்ன பண்ண சொல்கிற? அவளால் தான் என் நிம்மதி போயிடுச்சு, என் வாழ்க்கை போயிடுச்சு அப்படின்னு தனா சொல்ல, நீ ஒரு பைத்தியம் அப்படின்னு ஜானகி வந்து தனாவை சொன்னோன்னே, அவளும் என்னை பைத்தியம் தான் சொன்னா, நீனும் அவளுக்காக என்ன பைத்தியங்கிற, பெத்த பொண்ணையே அவளுக்கு எவ்வளோ ஒருத்திக்காக என்னை வந்து எதிர்க்கிறம்மா அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு முதல்ல வாயை மூடு, பைத்தியக்காரத்தனமாக பேசுகிற வேலையை நிறுத்து, அவள் உன் வாழ்க்கையை காப்பாற்றிருக்கா, உனக்கெல்லாம் என்னென்னலாம் அவள் செஞ்சுருக்கான்னு தெரியுமா உனக்கு அப்படின்னோடனே கதிர் வந்து சொல்ல வேண்டாங்கிற மாதிரி கண்ணை காமிக்கிறாரு. போதும் கதிர், நம்ம மறைச்சதெல்லாம் போதும், இவளுக்கு இன்னைக்கு புரிய வச்சே ஆகணும்னு கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு ரூமுக்கு கூட்டு போய் கதவெல்லாம் சாத்தி வச்சிடுறாங்க. ஜானகி ரொம்ப கோவமாக தனாட்ட, இங்கே பாரு அவள் உன் வாழ்க்கையை கெடுத்துட்டாங்கிறிய, ஒரு மிருகத்திட்ட இருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிருக்கா அப்படின்னோடனே எல்லாம் அவள் பிளானு அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு மண்டபத்தில் ஒரு பொண்ணு வந்தால அவள் தான் கார்த்தி வந்து அவளை ஏமாத்திருக்கான், அது மட்டும் இல்லை இன்னொரு பொண்ணை கூட அவன் வாழ்க்கையை கெடுத்து இப்போ அவள் வந்து கர்ப்பமாக கூட இருக்கா அப்படின்னோடனே எல்லாமே இவங்க ஏற்கனவே சொன்ன கட்டுக்கதை தான், அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா, ஏன் ஆதாரத்தை காட்டாமல் இதை மட்டும் சொல்கிறாங்க, இதுதானம்மா அப்பையிலேருந்தே கதிரும் மாயாவும் பழிய போடுறாங்க, அது எல்லாமே அவங்க ட்ராமா அப்படின்னோடனே எதுடி பழி, இதெல்லாம் உண்மையாக நடந்த விஷயம் தானா, இப்போ ஒரு உண்மையை சொல்கிற நீ கேளு, இதுக்கு மேலேயும் உன்னிட்ட மறைச்சி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, இவர் அந்த கார்த்தி பல பொண்ணுங்களை ஏமாத்திருக்கான், அது மட்டும் கிடையாது, அதுக்கு ஏதாவது ஆதாரம் கொண்டு வந்து காமிச்சாதானே, அந்த வீடியோவை தான் வீடியோவே இருக்குது அப்படின்னு ஜானகி சொன்னோன்னே, அப்போ அந்த வீடியோவை காட்டுங்க, ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு தனா கேட்டோன்னே, அந்த வீடியோவை உன்னால தான் காமிக்கல, உன் நல்லதுக்காக தான், அதை காமிச்சா நீ செத்து போயிடுவ, அதனால தான் காட்டல அப்படின்னோடனே, அப்படி என்ன வீடியோ அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒரு நாள் உன் பர்த்டே அன்னைக்கு கார்த்தியோட போய் ரூமில் தங்கியிருந்தில, எனக்கு தெரியாதுன்னு நினச்சி அந்த விஷயம்லாம் எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு எப்படி தெரியணுன்னே, எல்லாம் எனக்கு தெரியும், அப்போ நீ உனக்கு தெரியாமலே நீ ட்ரெஸ் மாற்றும் போது அவன் உன்னை ஃபோட் வீடியோ எடுத்து வச்சு மாயாவை மிரட்டினான், இந்த உண்மையெல்லாம் அவன் வேற ஒரு பொண்ணோட அஃபேர் இருக்குன்னு சொல்கிறதுக்காக தான் மாயா அப்பாவை தேடி மண்டபத்துக்கு வந்தான், அந்த நேரம் பார்த்து உன்னோட வீடியோவை காமிச்சு அவளை வந்து சொல்ல முடியாத அளவு பண்ணிட்டான், என்ன விஷயம் அப்படின்னு இப்போ கேட்டில்ல, வீடியோ என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டல்ல, அது உன்னை பற்றின ட்ரெஸ் மாற்றுறத உனக்கே தெரியாமல் எடுத்து வச்சுருக்கான், அது உனக்கு தெரியுமா கொஞ்சமாவது அப்படின்னோடனே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க தனா. அது மட்டும் இல்லை, உன்னை நைட்டு வர சொல்லி லெட்டர் கூட எழுதி வச்சான், அதில் கூட உன்னை மாயா தான் காப்பாற்றினான், அந்த லெட்டர் கூட என்கிட்ட தான் இருக்குது, இந்தா நீயே படித்து பாருங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே தனாவுக்கு ஒன்றுமே சொல்ல முடியல.